கனேடிய காவல்துறையினுடைய ஊடக அறிக்கைகளின் பிரகாரம் கிடைக்கப்பெற்ற தகவல்களுடைய தொகுப்பைத்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். பிரம்டனில் வியாழக்கிழமை இரவு இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் மக்மச்சி அவனியூ மற்றும் பேச்சுப்ரூக் கோர்ட் பகுதிக்கு அருகிலுள்ள அபார்ட்மெண்ட் ஒன்றில் இரவு 10 மணி அளவில் இடம்பெற்றுள்ளது. உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் காணப்பட்ட அந்த நபர் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக பராமெடிக்ஸ் உறுதிப்படுத்தினர். சந்தேக நபர்கள் பற்றி விவரம் இன்னும் வெளியாகாத நிலையில் இது ஒரு குறிவைக்கப்பட்ட சம்பவம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். வெள்ளிக்கிழமை மதியம் 1:30 மணியளவில் பாரி பகுதியில் உள்ள ஹைவே 400 வடக்கு வழித்தடத்தில் ஆன் ஸ்ட்ரீட் பாலத்துக்கு அருகே ஒரு விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் ஒரு டம்ப் ட்ரக், டிராக்டர் ட்ரெய்லர் மற்றும் ஒரு கார் ஆகியவை ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகின. நல்ல வேளையாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று மாகாண காவல்துறை தெரிவித்துள்ளது. விபத்துக்கான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்றும் மேலும் இதுவரை யார் மீதும் வழக்குகள் பதிவு செய்யப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிச்சனர் ஃபேர்வியூ பார்க் மாலில் வியாழக்கிழமை இரவு 7:50 மணியளவில் துப்பாக்கி முனையில் கொள்ளை சம்பவம் நடந்துள்ளது. இரண்டு இளைஞர்கள் தங்களுடைய எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை மாலுக்கு வெளியே நிறுத்தியிருந்த போது அங்கு வந்த வேறு இரண்டு பேர் கைத்துப்பாக்கியை காட்டி மிரட்டி அந்த ஸ்கூட்டரை திருடிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயமில்லை என்றும் இது ஒரு திட்டமிடப்பட்ட செயல் என்றும் வாட்டர்லூ போலீசார் தெரிவித்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். லண்டன் கமிஷனர்ஸ் ரோட் வெஸ்ட் மற்றும் ஸ்டீஃபன் ஸ்ட்ரீட் பகுதியிலுள்ள வீட்டில் கன்ஸ் அண்ட் கேங்ஸ் பிரிவு போலீசார் நடத்திய சோதனையில் 19 வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெள்ளிக்கிழமை நடந்த இந்த சோதனையில் ஒரு கிளாக் 45 கைத்துப்பாக்கி, 47 ரவுண்டு தோட்டாக்கள் கொண்ட 2 மேகசின்ஸ், 340 கிராம் கொக்கைன், 56 கிராம் ஃபென்டனைல், 112 ஆக்சிகோசட் மாத்திரைகள் மற்றும் $5000 பணம் ஆகியவை கைப்பற்றப்பட்டன. விசாரணையில் தடை உத்தரவை மீறி துப்பாக்கி வைத்திருத்தல், போதைப்பொருள் விற்பனை உள்ளிட்ட ஒரு டஜனுக்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் அந்த இளைஞர் மீது பதிவு செய்யப்பட்டுள்ளன. அவர் தற்போது காவலில் உள்ளார். சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கைகள் தெரிந்தால் உடனடியாக தெரிவிக்குமாறு லண்டன் காவல்துறையினர் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். கிரேட்டர் சட்பரி பகுதியில் வெள்ளிக்கிழமை அதிகாலை இடம்பெற்ற சம்பவத்தில் கோடாரி வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் போலீசாருடன் ஏற்பட்ட மோதலில் உயிரிழந்துள்ளார். வெள்ளிக்கிழமை அதிகாலை சுமார் 5:24 மணியளவில் கிளிங்டன் ஸ்ட்ரீட் மற்றும் குயின் ஸ்ட்ரீட் பகுதியில் ஒரு வீட்டில் உடைத்து உள்நுழையும் சம்பவம் நடைபெறுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் அங்கு கோடாரி வைத்திருந்த ஒரு நபரை எதிர்கொண்டனர். ஒன்டாரியோவின் சிறப்பு புலனாய்வு பிரிவு வெளியிட்ட முதற்கட்ட தகவலின்படி குறித்த நபர் தன்னிடம் இருந்த கோடாரியால் போலீஸ் வாகனம் ஒன்றை தாக்கியுள்ளார். இதன்போது ஏற்பட்ட மோதலில் போலீஸ் அதிகாரி ஒருவர் தன்னுடைய துப்பாக்கியால் சுட்டதில் அந்த நபர் காயமடைந்தார். உடனே அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அங்கு அவர் உயிரிழந்துவிட்டதாக மருத்துவர்களால் உறுதிப்படுத்தப்பட்டது. போலீஸ் நடவடிக்கையின் போது ஒருவர் உயிரிழந்துள்ளதால் ஒன்டாரியோவின் சிறப்பு புலனாய்வு பிரிவு தனது ஆணையை செயல்படுத்தி விசாரணைகளை தொடங்கியுள்ளது. சம்பவம் நடந்த இடத்தில் கிரேட்டர் சட்பரி போலீசார் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ அல்லது புகைப்படங்கள் யாரிடமாவது இருந்தால் 1800 787 8529 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு SIU கேட்டுக் கொண்டுள்ளது. 2007 சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் சுமார் 70 வயதான எட்வின் வூல்கெதர் என்பவருக்கு 2 ஆண்டுகள் சமூக காவல் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 2023 கைதாகி பாலியல் குறுக்கீடு குற்றச்சாட்டிலிருந்து விடுவிக்கப்பட்டாலும் பாலியல் தாக்குதலில் இவர் குற்றவாளி என மே மாதம் நிரூபிக்கப்பட்டார். வெள்ளிக்கிழமை நீதிபதி வழங்கிய தீர்ப்பின்படி இவர் 24 மணி நேரமும் வீட்டுக் காவலில் இருக்க வேண்டும். மேலும் 20க்கும் மேற்பட்ட நிபந்தனைகளின்படி பாதிக்கப்பட்டவர் மற்றும் 16 வயதுக்குட்பட்டவர்களை தொடர்பு கொள்ளவோ 50 மீட்டர் அருகில் செல்லவோ கூடாது என்றும், அத்துடன் 250 மணி நேர சமூக சேவையும் செய்ய வேண்டும் என்றும், தண்டனைக்கு பின் 10 ஆண்டுகள் ஆயுத தடையும் 20 ஆண்டுகள் பாலியல் குற்றவாளிகள் பதிவேட்டில் இடமும் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முந்தைய 3 வழக்குகள் தள்ளுபடியான நிலையில் எட்வின் குற்றத்துக்கு பொறுப்பேற்காததால் சிறை தண்டனையே சரியென அரசு தரப்பு வாதாடியது. ஆனால் கடுமையான கட்டுப்பாடுகளுடன் இது நியாயமான தீர்ப்பு என எதிர்த்தரப்பு கூறியுள்ளது. டொரண்டோ மிட்டவுன் பகுதியில் எலிங்டன் அவென்யூவுக்கு தெற்கே உள்ள ஜங் ஸ்ட்ரீட் மற்றும் பெர்விக் அவென்யூ சந்திப்பில் நேற்று மாலை 6:30 மணியளவில் கத்திக்குத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் கத்திக்குத்துக்கு இலக்காகி உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் காணப்பட்ட ஆண் ஒருவரை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக காயமடைந்த நிலையில் இருந்த சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்து வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். சந்தேக நபரின் காயத்தின் தீவிரம் குறித்து தகவல் தெரிவிக்கப்படவில்லை. இது தொடர்பான விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. கனடாவின் சரே நியூட்டன் பகுதியில் வெள்ளிக்கிழமை மதியம் 2:35 மணியளவில் 81 அவென்யூ பகுதியில் நடந்து சென்ற 9 வயது சிறுவன் மீது வாகனம் ஒன்று மோதியது. இதில் அந்த சிறுவன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று சரே போலீஸ் சர்வீஸ் தெரிவித்துள்ளது. விபத்து நடந்த இடத்தில் குழந்தையின் காலணிகள் மற்றும் ஒரு முதுகுப்பை சாலையில் கிடந்துள்ளன. விபத்தை ஏற்படுத்திய வாகனத்தின் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே இருந்து விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளித்துள்ளார். அவர் போதையில் இருந்ததுக்கான அறிகுறிகள் இல்லை என்று போலீசார் கூறியுள்ளனர். இதுகுறித்த தகவல் அல்லது வீடியோ காட்சிகள் இருந்தால் 604 599 0502 என்ற எண்ணில் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். லண்டன் ரிச்மண்ட் மற்றும் சீப்சைட் பகுதியிலுள்ள பியர் ஹாப்ப அல்ப இல்லத்தில் செவ்வாய்க்கிழமை இரவு 11:40 மணிக்கு ஏற்பட்ட தீ விபத்தில் 6 பேர் காயமடைந்தனர். இவர்களில் 5 பேர் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்ட நிலையில் ஒருவருக்கு இடத்திலேயே சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேலும் 2 பெண்கள் தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பாக லண்டனைச் சேர்ந்த 20 வயதான பிரிசோன் ஜேம்ஸ் டொனால்ட் என்பவர் காவல்துறையிடம் சரணடைந்துள்ளார். குற்றவியல் அலட்சியத்தால் உடல் காயம் ஏற்படுத்தியதாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை விடுவிக்கப்பட்ட அவர் 2026 ஜனவரி 20ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிச்சனரில் சிறையிலிருந்து விடுதலையான சில மணி நேரங்களில் ஹைரிஸ்க் ஆஃபெண்டர், அதாவது அதிக ஆபத்துள்ள குற்றவாளியான கெவின் ஹோக்லர் மீண்டும் கைது செய்யப்பட்டார். 2013 அரைத்தோழியான மேரி ஆன் மேயை கொன்ற வழக்கில் தண்டனை முடிந்து அக்டோபர் 16 இவர் விடுதலையானார். குற்றவியல் அலட்சியம், தாக்குதல் மற்றும் போலீசாரை தாக்கியது போன்ற வன்முறை பின்னணி இவருக்கு உண்டு. அதனால் நீதிபதி இவருக்கு 18 மாதங்களுக்கு மது வாங்கவோ அருந்தவோ கூடாது என்று தடை விதிக்கப்பட்டது. மேலும் அதே நாளில் வாட்டர்லூ பிராந்திய காவல்துறை அவரது புகைப்படத்துடன் கூடிய எச்சரிக்கை அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தது. ஆனால் உத்தரவு வந்து 5.30 மணி நேரத்தில் கிச்சனர் விக்டோரியா ஸ்ட்ரீட் LCBOவில் இவர் 1 லிட்டர் ஃபோர்டிஃபைட் வைன் வாங்கியுள்ளார். போலீஸ் வெளியிட்ட போட்டோவை வைத்து ஊழியர் இவரை அடையாளம் கண்டுள்ளார். இதுகுறித்து மறுநாள் மேற்பார்வையாளரிடம் தெரிவிக்கப்பட்டு காவல்துறையினருக்கும் தகவல் அளிக்கப்பட்டது. சிறிது நேரத்தில் அருகிலுள்ள விடுதியொன்றில் அவர் கைது செய்யப்பட்டதை அடுத்து தான் அந்த மதுபானத்தை நகரில் இருந்த குடிகாரர் ஒருவருக்காக வாங்கியதாகவும் தான் அருந்தும் நோக்கில் வாங்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். எனினும் மதுபானம் வாங்குவதை தவிர்க்க வேண்டும் என்ற நிபந்தனையை மீறியதற்காக அவர் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டது. தண்டனை விவரங்களை முடிவு செய்வதற்கான தேதியை நிர்ணயிக்க டிசம்பர் 8ஆம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. கனேடிய மக்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவருக்கும், அதிலும் கூடுதலாக சிறியவர்களுக்கு காய்ச்சல் பரவுகை அதிகரித்திருப்பது இங்கு மிகப்பெரிய கவலைக்குரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. கனடாவில் இந்த ஆண்டு காய்ச்சல் சீசன் வழக்கத்தை விட முன்கூட்டியே தொடங்கியுள்ளது. இதனால் மருத்துவமனைகளில் குழந்தைகள் பாதிப்பு அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. கிழக்கு ஒன்டாரியோ குழந்தைகள் மருத்துவமனை வெளியிட்ட தரவின்படி கடந்த நவம்பரில் 17ஆக இருந்த காய்ச்சல் பாதிப்பு இந்த ஆண்டு 8 மடங்கு அதிகரித்து 145ஆக பதிவாகியுள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட குழந்தைகளின் எண்ணிக்கையும் இரட்டிப்பாகி 12ஆக உயர்ந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடுப்பூசி செலுத்திய பின் பாதுகாப்பு கிடைக்க 2 வாரங்கள் ஆகும் என்பதால் மக்கள் உடனடியாக தடுப்பூசி போடுமாறு மருத்துவர்கள் வலியுறுத்துகின்றனர். பள்ளி செல்லும் குழந்தைகளே முதலில் பாதிக்கப்படுவர் என்றாலும் 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகள், ஏற்கனவே நோய் பாதிப்பு உள்ளவர்கள் மற்றும் 75 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு அதிக ஆபத்து உள்ளதால் கூடுதல் கவனம் தேவை என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. தடுப்பூசி போடாத மக்கள் உடனே தடுப்பூசி போட்டுக்கொண்டு தங்களுடைய உடல்நிலையை கவனிக்குமாறு மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தொடர்ந்து கனேடிய செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Truth Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலமும் நீங்கள் செய்திகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.